Hi friends, tvk இளைஞர் அணி அலுவலகம் இடிக்கப்பட்ட சம்பவம் மிகவும் பரபரப்பாயிருக்கு. அதாவது திருவள்ளூர் பத்தியால்பேட்டையில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ட் தவெக அலுவலகத்தை இடிச்சதுக்கான காரணமா சொல்லப்படுறது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி tvk அலுவலகத்தோட சேர்த்து நிறைய கடைகளையும் அந்த இடத்துல இடிச்சிருக்காங்க. ஸோ வேணும்னே தளபதியோட கட்சி அலுவலகம் அந்த இடத்துல இருக்கு அப்படின்றதுக்காக இடிச்சிருக்காங்களா, இல்ல இடிக்கப்பட்ட இடத்துல தளபதியோட அலுவலகம் இருந்தது கோ இன்சிடென்ட்ஸான்னு தெரியல. ஏன்னா தளபதிக்கு இருக்கிற எதிர்ப்புக்கு எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டி இருக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடி சினிமாவில இருந்து கட்சி ஆரம்பிச்ச கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்குமே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால தளபதியை டார்கெட் பண்ணி இடிச்சிருக்கலாமா அப்படின்ற மாதிரி சந்தேகங்களும் வருது. கட்டும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. அண்ட் இதெல்லாம் ஜஸ்ட் ஆரம்பம் தான், இன்னும் நிறைய எதிர்ப்புகள் வரும்ன்றது நமக்கே தெரியும். அண்ட் இந்த எதிர்ப்புகளெல்லாம் மீறி ஜெயிச்சாதான் தலைவனாக முடியும். ஸோ அதனால எல்லாம் நன்மைக்கே, எதிர்ப்புகளும் வளர்ச்சிக்கு அவசியம் தான். தளபதி இதெல்லாம் பெருசா பொருட்படுத்தாம tvk முதலாம் ஆண்டு விழாவுக்காக தளபதி ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஆக்சுவலா முதலாம் ஆண்டு விழாவும் பொதுக்கூட்டமும் ஒரே நாள்ல நடக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் தவிர்க்க முடியாத சில காரணங்களுக்காக பொதுக்குழு கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி ஈசிஆர்ல tvk முதலாம் ஆண்டு விழா மட்டும் நடக்க போகுது. ஸோ எது எப்படியோ தளபதியோட ஸ்பீச் இருக்கும், அது போதும். எப்படியோ அந்த ஸ்பீச்சில் ரீசெண்டா போயிட்டு இருக்கிற நிறைய இஷ்யூ அட்ரஸ் பண்ணுவாரு. ஸோ என்னெல்லாம் பேச போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த tvk கட்சி அலுவலகம் இடிச்சதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.